இனி யார் தடுத்தாலும் சரி, வாழ்க்கை என்னும் கனியை பறிக்க பல முட்களை கடந்து வந்து கை கட்டி வாய்ப்போத்தி தாழ்ந்து பணிந்து கிடந்து நீ எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லையோ என்று எண்ணிக்கொண்டிருந்த விஷயத்தில் உனக்கான வெற்றிக்கனியை சுவைக்க வந்து விட்டாய். கலங்காதே. உன் மனதில் என்ன நடக்கக்கூடாது என்று நீ நினைத்தாயோ அது நடப்பதற்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். நடக்கக்கூடாது என்ற உடனே நீ பதற்றப்படாதே. எல்லாம் உனக்கு வேண்டிய நல்லதை தான். கனி பறிக்க முடியாத காரணத்தை நீ சிந்தித்து கொண்டிருக்காதே. அதை தாண்டி வந்து உனக்கான வெற்றியை தேடுவதற்கான தேடலில் இறங்கிவிடு. உனக்கு எதுவுமே இனி சரிவை ஏற்படுத்தாது. முயற்சியை கைவிடாது. முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்பார்கள் அல்லவா? உன் முயற்சி பலவிதமாக விஷயத்தில் இங்கு வெற்றி பெறத்தான் போகிறது. உன் மனதை காயப்படுத்திய ஒருவருக்கு நீ சொன்ன சாபம் பலித்து விட்டது. என் தங்கமே, எத்தனையோ காலகட்டங்களை கடந்து வந்து விட்டாய். வெகு நாட்களாக என் பிள்ளைகள் மன வருத்தத்தோடும் காயத்தோடும் நீ என்ன செய்ய போகின்றாய், ஏது செய்ய போகின்றாய் என்று தெரியாமல் அங்கு தவித்து கொண்டிருந்தாய். உன் மனம் சந்தோஷப்படவும் முடியாமல் கவலைப்படவும் முடியாமல் அடுத்தது என்ன செய்ய போகிறோம், யார் நமக்கு எப்படிப்பட்ட ஒன்றை தரப்போகிறார் என்று மற்றவர்களை நினைத்து நினைத்து நீ பயந்து கொண்டும் பதற்றப்பட்டு கொண்டும் இருந்தாய். நான் உன்னிடம் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று வாழப்போகிறாய் என்று சொன்னாலும் கூட இனி எங்கே நடக்கப் போகிறது, அவர்கள்தான் எனக்கான விஷயத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து விட்டார்களே என்று உன் மனம் காயப்பட்டு கொண்டிருந்ததை என்னால் புரிந்து கொள்ள முடியுது. என் தங்கமே, உன் மனதை புண்படுத்தியவருக்கு நீ சொன்ன சொல்லை பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். எப்படி தெரியுமா? நீயோ மனதால் அங்கு நோகடித்து கொண்டு இதற்கு மேல் முடியவே முடியாது, என் சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றது, என் சுபகாரியத்தை தடைப்பட்டுவது யார் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் அமைதியாகத்தான் இருக்க வேண்டுமா என்று சொல்லி கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, உன் காரியத்தை தடைப்படுத்துவது யாரென்று அறிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி காத்து கொள்வது கிடையாது. வாழ்வின் பல நிலையான அடையாளத்தை நமக்காக நாம் உருவாக்கி கொண்டு இருக்கும்போது அந்த அடையாளத்தை முறியடிப்பதற்கு இங்கு பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் எனக்கு புரிகிறது. அத்தனையும் தாண்டி இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து விட்டேன். நீ ஒரு நல்ல நேரம் வந்து விடாதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்வின் விதியில் வேதனையால் வரும் தழும்புகளை தூக்கத்திலும் துக்கத்திலும் யார் கைவிட்டாலும் என் கையை விட்டு விடாதே என் வாராகி தாயே என்று என்னை பார்த்து புலம்பி தவிக்கும் என் பிள்ளையே, உனக்கான நேரத்தை குறித்து விட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிடாது உன் மனக்கவலைகள் தீரும் வரை உன்னோடு பயணித்து கொண்டுதான் இருப்பேன். உன் எதிர்கால வாழ்வு நல் வாழ்க்கையை பெற்று மன வலிமையும் நிதானத்தையும் உனக்கு தந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் துணையாக இருக்கும்போது இந்த வேதனையான காலகட்டம் எல்லாம் பெரிதான ஒன்றாக இருக்காது. உனக்கு இந்த வேதனையை தர வேண்டும் என்று தானே நினைத்து கொண்டு இருந்தார்கள். அதற்கு மாறாக அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளைகள் நான் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக பொறுமை மிக்க மனதோடு என்னை நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றார்கள். வாழ்க்கையில் வருகின்ற கேள்வியை யாரிடம் கேட்பது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருந்தார்கள். உன் சோகமும் வேதனையும் உன் கண்களை கசிந்திட செய்தாலும் இந்த பொறுமை மிக்க மனம்தான் உன்னை வழிநடத்தப் போகிறது என்பதில் உறுதியாக இரு. என்னை நாடி வந்த என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே உனக்கு தேவையானதை வரமாக அளிக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உன் வாழ்வு வளம் பெறும். என்னை எப்பொழுதும் என் தாய் வாராகி காத்து கொள்வாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உனக்கான பாதையில் நீ பயணித்து கொண்டே இரு. தேடி தேடி இழைந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் இந்த தேடலின் முடிவு எப்பொழுதுதான் முற்று பெறப்போகிறது என்று யோசிக்கும் இந்த நிலையிலே உன் தேடலின் முடிவில் இறுதி கட்டத்தை நீ எட்டி விட்டாய். அதற்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. மனதின் ஓராயிரம் கேள்விகள் சுருக்கென்று இருந்து கொண்டாலும் கால வரையற்ற வாழ்வில் வரையறைகளை நினைத்து இங்கு என்ன செய்ய போகிறோம் என்று சிந்தித்து கொண்டு இருக்காதே. எல்லாம் இந்த தாயின் வழிகாட்டுதலின்படியும் இந்த தாய் வகுத்த பாதையிலும் தான் இந்த தாய் எடுத்த முடிவிலும் தான் நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கின்றோம் என்பதில் நீ உறுதியாக இரு. வாழ்வில் சறுக்கல்கள் மற்றவர்களால் வந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரிந்துவிட்ட பிறகும் எனக்கான விஷயத்தில் ஒன்றுமே செய்யவில்லையோ என்று எண்ணாதே. நீ நினைக்கின்ற அளவிற்கு ஒன்றுமே நடந்து விடாதே. உனக்கு நல்ல காரியமும் நல்ல விஷயமும் நன்மையான செயலும் நடக்கக்கூடாது என்றுதானே இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். மாறாக அதை நான் செய்து முடித்து உனக்கான வெற்றி பயணத்தை தொடங்கி இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு நடக்கக்கூடாது என்று சொன்னவர்கள் அவர்களுக்கு நான் நடக்காமல் இங்கு பாடத்தை புகட்டுவதற்கு வந்திருக்கின்றேன். நீ விட்ட கண்ணீருக்கு பதில் சொல்லவே இப்பொழுது உன் தாய் வராகி வந்திருக்கின்றேன். உன் உறவுகளின் நிலை குறித்து கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கின்றாய். பதில் சொல்ல யாருமே இல்லையே. நான் வணங்கும் என் தாய் எப்பொழுது என்னிடத்தில் வந்து எனக்கான பதிலை கூறப்போகிறாள் என்று நீ எதிர்நோக்கி காத்திருக்கும் கேள்விகளுக்கு மன மகிழ்ச்சியாக இருந்தால்தானே நீ நிலையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். இதோ உன் மன நிம்மதி என்னும் ஒன்றை நான் உனக்கு தருவதற்காக உன் தாய் வராகி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ போராடி மனம் கவலையடைகிறாய். போராட்டமான வாழ்வு பல சூழ்நிலைகளை கொண்டு வந்து இருந்தாலும் குழப்பத்தையும் கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. திருப்பம் வராதா காத்திருக்கும் என் தங்க பிள்ளைக்கு அந்த திருப்பமே மனதை அள வைத்து விடுமோ என்று எண்ணி விடாதே. நீ மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் நான் ஒரு நிலைக்கு கொண்டு வரத்தான் போகிறேன். ஒளிமயமான சூழ்நிலையை உன் குடும்பத்திற்கு நான் தர காத்திருக்கும் போது நீ யாரை நினைத்து எதற்காக இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ இட்ட சாபம் அவர்களுக்கு பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. திட்டவட்டமாக நீ எதுவுமே அங்கு திட்டமிட்டு செயல்படுத்தவில்லை. ஆனாலும் உன்னுடைய காரியத்தில் மூக்கை நுழைத்து உன் விஷயத்தை எப்படி தடுத்து நிறுத்தலாம் என்றெல்லாம் அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளின் வாழ்க்கையை நலமாக்கும் வளமாக்கும் வந்திருக்கும் போது வெற்றி உனதாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன் கவலையை நான் காது கொடுத்து கேட்டுவிட்டேன். உன் கவலையை தீர காலத்தை நான் வசப்படுத்துவேன். தீராத வினையெல்லாம் இங்கு மனமுருகி என்னிடம் வேண்டிக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு தயாராக இருக்கும்போது நீ மனம் வருந்தாதே என் தங்கமே. காற்றை எதிர்த்தால் மட்டும்தான் பட்டங்களால் பறக்க முடியும் அல்லவா? அப்படிதான் வாழ்க்கையிலும். வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொண்டால் மட்டும்தான் நாம் எதற்கான வெற்றியை பெறுவதற்கு இவ்வளவு தூரம் பயணித்து கொண்டு இருக்கின்றோம் என்று தெரிய வரும். வாழ்க்கையின் இழப்புகளால் மனம் கலங்கி விடாதே. கவலைப்படுவதால் இங்கு எதுவுமே மாறிவிடாது. தீய சக்திகளை விரட்ட இந்த வாராகி தரும் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. ஓம் வராகி தாயை போற்றி, ஓம் வராகி தாயை போற்றி என்று நீ முணுமுணுக்கும் இந்த சொல்லில் நீ பெற முடியாத அதிசயத்தை பெறுவதற்கான நல்ல நேரத்தை சர்வ நிச்சயமாக நீ பார்க்கத்தான் போகிறாய். வாழ்க்கையின் சுவடு ஒரு நாள் மாறும் என்று நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டுதானே இருந்தேன். இதோ அந்த நல்ல நாள் இப்பொழுதே உன்னை தேடி வந்து விட்டது. உடைத்தெறிய தடைகளும் வென்று காட்ட சவால்களும் உன்னை சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த சவால்களையும் தடைகளையும் தாண்டி நீ வந்து விட்டாலே உனக்கான பாதை இங்கு தெளிவாக்கிவிடும். உன் மன போராட்டத்திற்கான விடை கிடைத்து விட்டது.
யார் என்ன சொன்னாலும் வாழ்வின் காலத்தால் இங்கு கோலம் மாறி போய் கொண்டு இருக்கின்றது. ஆயிரம் ஆசைகள் அங்கு அலைந்தோடி கொண்டு இருந்தாலும் வாழ்வில் அங்கு என்னென்ன கவலைகள் எப்பொழுது எப்படி வரும் என்றே தெரியாமல் அல்லவா புயலால் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றேன். கடல் போல் துன்பம் வந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ கலங்கி நின்று கொண்டு இருக்கும் வேளையிலே உன் மனதை சிதைத்த ஒருவருக்கு நீ இட்ட சாபத்தை பலிக்கச் செய்வதற்கு நான் வந்து இருக்கின்றேன். பொறுமை கொள். எவ்வழியே சிறந்தது என்று உனக்கு வழிநடத்த உன் தாய் வராகி வந்து இருக்கும் போது காலத்தால் உன் கனவு பலிக்கத்தான் போகிறது. எந்த ஒரு நிலையும் என் நிலை மாறாது என் பிள்ளைகள் நம்பிக்கை கொண்டிருக்கும் போது வெற்றி உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்ய போகிறேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அதுவே உன்னை தேடி வரப்போகிறது. நம்பிக்கை கொள். உனக்கு நல்லதை நான் நடத்துவேன். ஓம் வராகி தாயே போற்றி.